எளியோனாகிய என்னையும் ஒரு பொருட்டாய் எண்ணி ஒரு தாயானவள் தனது குழந்தையிடம் காட்டும் அன்பினைப் போல எனக்கு அன்பினை தந்து இந்த செல்வராமாயண காவியம் எழுதுவதற்குரிய கவிதைகளையும் வழங்கி என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த இறைவனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த Ramayana காவியத்திற்கு தொடர்ந்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயணத்தின் இருநூற்றி நாற்பத்தி ஒன்றாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி நாற்பத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் பரசுராமன் காலம். பரசுராமனால் தன் மைந்தர் கொல்லப்படுவதையும் அவர்களின் உயிர்கள் வானுலகத்துக்கு அனுப்பப்படுவதையும் காண்பதற்கோ இங்கு வந்தேன் என்றெண்ணி தயரதன் வருந்துதல். பாடல் எண் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு. சோகம் இது பெறுவதற்கோ சுற்றமுடன் இங்கு வந்தேன், ஆகா நல் வாழ்வினையே அடைந்தும் யான் இன்று நொந்தேன். மேக மழை மைந்தரினால் மிக இன்பம் கண்டிருந்தேன், வேகம் அவர் உயிர் இனிமேல் விண்ணும் ஏறல் காணுவனோ. இதுவே அந்த இருநூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சோகம் இது பெறுவதற்கோ சுற்றமுடன் இங்கு வந்தேன் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். பரசுராமனால் எனது மக்களுக்கும் குலத்தினர் யாவருக்கும் அழிவு ஏற்படும் துன்ப நிலையை அடைய பெறுவதற்காகவோ அல்லது அத்தகைய துன்ப நிலையை நேரில் காண்பதற்காகவோ எனது உறவினர் புடைசூழ இங்கு யான் வந்து சேர்ந்தேன். ஆகா நல் வாழ்வினையே அடைந்தும் யான் இன்று நொந்தேன். பெறுவதற்கு அரியதான மன்னன் என்னும் பதவியினையும் அடைந்து அந்த பதவியினால் கிடைக்கும் இன்பங்களையும் அடைந்து அதன் பிறகும் கூட இன்று நான் மனம் நொந்து போய் வேதனை அடைகிறேன். மேக மழை மைந்தரினால் மிக இன்பம் கண்டிருந்தேன். கடந்த நாட்களில் மேகத்தினால் விளையும் நன்மை செய்யும் மழை போல செயல்பட்டு உலகுக்கு நல்லவை செய்யும் செயல் நோக்கம் கொண்ட எனது அருமையான மக்களினால் ஏராளமான நிறைந்த அளவிலான இன்பத்தை அவர்கள் செய்த நற்செயல்களாலும் அவர்களின் திருமணத்தால் விளைந்த இன்பமான சூழ்நிலையாலும் யான் அடைந்தேன். வேகம் அவர் உயிர் இனிமேல் விண்ணும் ஏறல் காணுவனோ. ஆனால் இவ்வளவு விரைவாக கடந்த நாட்களில் யான் பெற்று வந்த இன்பமெல்லாம் மாறிப்போய் முடிவினை அடைந்து விடுவதைப் போல் அவர்களது உயிரும் கூட இவ்வளவு விரைவாக தமது பயணத்தை முடித்து கொண்டு வானுலகத்துக்கு செல்லக்கூடிய நிலையை அடைவதை என் கண்ணால் காணுதலும் நேரிட்டு விடுமோ என்று எண்ணி தயரதன் மிகவும் அஞ்சினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி நாற்பத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.